ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ யாரை நினைத்து கேட்கின்றாயோ, யாரை நினைத்து இந்த பதிவை முழுவதுமாக கேட்கின்றாயோ அவரே உன்னை தேடி வரத்தான் போகிறார். நீ மனதிற்குள் ஒருவரை நினைத்து கொண்டு அவரை இன்று சந்திக்க வேண்டும் என்று ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த நெடுநாள் ஏக்கமானது தீர்வதற்கான வழிமுறைதான் இப்பொழுது இந்த வராகி அம்மா உன்னிடம் கொண்டு வந்துள்ளேன். இப்பொழுது உன் மனதில் அந்த விஷயத்தை நினைத்து கொண்டு நடக்குமா நடக்காதா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நான் சொல்கிறேன், இந்த தாய் உனக்கு சத்திய வாக்கினை உனக்கு சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயம் இன்னும் சற்று நேரத்திலேயே நடக்கத்தான் போகிறது. நீ என்றாவது உன் பிரச்சனை முடியும் என்ற நம்பிக்கையில் தானே அங்கு ஓடிக்கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் பிரச்சனை அங்கு நீ நினைத்த மாத்திரத்தில் தான் தீரப்போகிறது. அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த துயரத்திலிருந்து உன்னை மீட்டு உன்னை நான் உனக்கான வாழ்க்கையை சரி செய்ய வந்திருக்கும் பொழுது உன்னை நல்ல வழிக்கு அழைத்துச் செல்லத்தான் இந்த வராகி என்னை நான் வந்து இருக்கும் பொழுது நீ ஏன் அங்கு எதை எதையோ நினைத்து குழம்பிக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்கின்றாய்? உன் நம்பிக்கையை ஒரு பொழுதும் வீணடிக்க மாட்டேன். உன்னை அங்கு எல்லோரும் பாராட்டத்தான் போகிறார்கள், பார்த்து வியக்கத்தான் போகிறார்கள். நீயோ எப்பொழுதும் என்னையே கதி என்று சொல்கிறாய் அல்லவா? அப்பொழுது உன்னை நான் உன் இல்லம் தேடி வந்து உன் பிரச்சனை என்று நான் கேள்விப்பட்டதும் அதை உடனடியாக தீர்க்க நான் வந்துவிட்டேன் என்று நீ நம்பிக்கை கொள்ள வேண்டும். உன் முகத்தில் புன்னகையை வரவைக்கத்தான் நான் வந்துள்ளேன். நீ எப்பொழுதும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நீ நம்பிக்கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நமக்கான நேரம் வந்துவிட்டது என்று அதன் பிறகும் ஏன் நீ சற்று அங்கு தடுமாறி கொண்டிருக்கின்றாய்? அந்த தடுமாற்றத்திலும் அந்த சந்தேகத்தையும் தூக்கி தூர எறிந்துவிட்டு உன் வாழ்க்கையை சரியென்ற பாதையில் நீ அங்கு நகர்த்தி கொண்டே இரு. நீ நினைத்தது எல்லாம் அங்கு நடக்கத்தான் போகிறது. என்ன நடந்து விடுமோ என்று பதற்றப்படாமல் உன் எதிர்காலத்தை உன் அன்னையானவள் நான் எழுதி கொண்டிருக்கிறேன் என்று உறுதியாக இரு. அது நல்ல விதமாகத்தான் உனக்கு மாறப்போகிறது என்று தைரியமாக திடமாக நம்பு.
உன்னுடைய ஆசையை நிறைவேற்றப் போகிறேன். அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று எண்ணுகின்ற வேளையிலேயே என் கரம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உனக்காக நான், எனக்காக நீ என்பது இந்த ஜென்ம பந்தம் கிடையாது. என் அன்பு குழந்தையே, இந்த பூர்வ ஜென்ம பந்தத்தை யாராலும் பிரிக்க முடியாது. இந்த தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவை இங்கு சர்வ சாதாரணமாக நினைத்து கடந்து விடாதே. உனக்கு எந்த உறவிடம் இருந்து என்ன விஷயத்தை தர வேண்டுமோ அதை தருவதற்காக நான் வந்துள்ளேன். இனி உன் வாழ்க்கையில் யாவும் நன்மைகளாகத்தான் நடக்கப் போகிறது. நீ நினைத்த மாதிரிதான் நீ நினைத்த வாழ்க்கை உன் வாழ்க்கை அங்கு வாழப்போகிறாய். எல்லா உறவுகளையும் அனுசரித்து வாழ கற்றுக்கொள். நம் குடும்பத்தில் சில உறவுகள் நம்மை வெறுக்கலாம். அதற்காக நீ குழம்பிக் கொண்டிருக்காதே. அவர்களை பழிவாங்கும் நோக்கத்துடன் ஒரு பொழுதும் செயல்படாதே. அவர்களை இந்த வராகி அம்மா நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ அங்கு திருமணத்தில் ஏற்படும் பந்தத்தால் எல்லா உறவுகளையும் உனக்கு தருகிறேன் அல்லவா? அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கை என்ற உறவுகள் எல்லாம் உனக்கு தரும் பொழுது அவர்களை நீ பத்திரமாக பார்த்துக்கொள். சில நேரங்களில் அவர்களிடையே மனக்கசப்பும் வாக்குவாதமும் ஏற்படலாம். ஆனால் அதை அவர்களின் போக்கிலேயே விட்டுவிடு. தேவையில்லாத வாக்குவாதம் உறவுகளிடையே அங்கு பிரிவினைதான் ஏற்படுத்தும். ஆகையால் பிரிவினை ஏற்படுத்தும் எந்த ஒரு செயலையும் நீ செய்ய வேண்டாம். யாராவது உன்னிடத்தில் வந்து உனக்கான விஷயத்தை நீ செய்யவில்லையா என்று கேட்டு விவாதம் செய்து கொண்டிருந்தால் அந்த விவாதத்தை அப்படியே நீட்டிக்கொண்டு செல்லாது. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று நீ தெளிவாக இருந்தால் மட்டும்தானே உன் வாழ்க்கை சரியென்ற பாதையில் அழைத்துச் செல்ல முடியும். நான் உனக்கு உறுதி அளிக்கின்றேன், உன் எதிர்காலம் அங்கு பிரகாசமாகத்தான் அமையப் போகிறது. அனைத்தும் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையில் நீ உன்னை அங்கே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நான் சரி என்ற பாதையில் உனக்கான பாதையை அமைத்து கொடுக்கப் போகிறேன். மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. யாரேனும் சொன்னாலும் சரி, என் குழந்தையை சரியான இடத்தில்தான் நான் அமர்விக்கப் போகிறேன் என்பதுதான் உண்மையான கூற்று. என் அன்பு குழந்தையே, உனக்கு சந்தோஷத்தை தரும் விஷயத்தை தருவதற்கு நான் வந்திருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் கலங்கி கொண்டிருக்கின்றாய்?
உனக்கான புதிய வழியை உருவாக்குவதற்குத்தான் நீ வந்திருக்கின்றாய். என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி மிக பெரும் பிரகாசத்தை உருவாக்கி நீ எடுத்து வைக்கும் அந்த அடிக்கு நீ மிக பெரும் அர்த்தத்தை தான் காணப்போகிறாய். இது நாள் வரை கஷ்டத்தையும் கவலையும் நீ அனுபவித்துக் கொண்டு வந்திருந்தாய் அல்லவா? இப்பொழுது அந்த கஷ்டத்தையும் கவலையும் மாற்றி உனக்கு வரவேண்டிய மாற்றத்தை உடனடியாக தந்து உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் அந்த உறவிடம் இருந்து உனக்கான விஷயத்தை நான் தந்திருக்கும் பொழுது நீ எதற்காக அங்கு பயந்து கொண்டிருக்கின்றாய்? உனக்கு வேண்டும் வரத்தை தருவதற்குத்தானே இன்றைய நாள் உனக்கு தேர்ந்தெடுத்துள்ளேன். உன்னை திருப்திப்படுத்த தானே, உன் வாழ்க்கையை மாற்றுவதற்குத்தானே உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். நீ எப்பொழுதும் உன்னை சுற்றி இருக்கும் நல்ல உறவுகளை மட்டும் வைத்துக்கொள். நேர்மறையான எண்ணத்தை மனதில் வை. அப்பொழுது மட்டும்தான் உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பு. உன்னை சுற்றி நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நான் உனக்கான நன்மையை கையில் கொடுக்கும்போது நீ சர்வ நிச்சயமாக சந்தோஷத்தில்தான் அங்கு துள்ளி குதிக்கப் போகிறாய். உனக்கு பிடித்த மாதிரிதான் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உனக்கான வரத்தை தருவதற்குத்தான் உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன். ஓடுகின்ற நரி, அதாவது ஓடுகின்ற நதி நீர் எந்த இடத்திலும் நிற்காது. அதன் இலக்கை அடையும் வரை எந்த இடர்கள் வந்தாலும் அதே மாதிரிதான் வாழ்க்கையும். நாம் நேரத்தையும் நாம் நோக்கத்தையும் அடைய எந்த இடையூறுகள் வந்தாலும் மனதை திடம்படுத்தி கொண்டு கொஞ்சம் தாங்கிக் கொள் என் குழந்தையே. உன் வராகி அம்மா உன்னிடம் இருக்கும் பொழுது நீ எப்படி உன் இலக்கை அடையாமல் இருப்பாய்? உன்னுடன் இருந்து உன் லட்சியத்தை என் லட்சியமாக கருதி வெற்றி பெற துணை புரியத்தான் போகிறேன். நீ என்னிடம் உனக்கு தேவையானதை தருவது என்று உறுதியளித்து விட்டாயே தாயே, ஆனாலும் நீ தராமல் இருக்கின்றாயே என்று நினைக்காதே. எல்லா சோதனைகளையும் கடந்து வந்து விட்டாய். ஆனால் நான் உனக்கு இப்பொழுது தர வேண்டியது தருவதற்குத்தான் வந்துள்ளேன். நம்பிக்கையோடு இரு. நன்மையை நான் நடத்தி தருகிறேன் குழந்தையே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.